Arjun Das Tamil சினிமாவில் தொடர்ந்து தரமான படங்கள் நடித்து வருகிறார். அந்த வரிசையில் விஷால் வெங்கட் இயக்கத்தில் வெளிவந்துள்ள பாம் படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காயகம்மாப்பட்டி என்ற ஊரில் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த ஊரில் எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு மலை மேல் வரும் ஜோதியை பார்த்தால் ஊரும் மக்களும் நன்றாக இருப்பார்கள் என்று ஒரு நம்பிக்கை. அந்த நேரத்தில் மலையிலிருந்து ஒரு கல் கீழே விழுந்து இரண்டாக உடைய பெரிய கல் ஒரு சாமி, சிறிய கல் வேறு சாமி என ஊர் இரண்டாக பிரிந்து அப்பிறகு உயர்ந்த ஆள் தாழ்ந்த ஆள் என்ற பிரிவினை உருவாகிறது. இரண்டு ஊருக்கும் ஆகாமல் இருக்க அந்த ஊரை சேர்க்க காளி வெங்கட் எவ்வளவோ போராடுகிறார். அவருடைய நண்பர் Arjun Das எதையும் எதிர்த்து பேசாமல் அப்பாவி போல் ஒரு வாழ்க்கை வாழ்கிறார். ஒரு கட்டத்தில் காளி வெங்கட் இறக்கிறார். பிறகு காளி வெங்கட் எப்படி இறந்தார், எப்படி இந்த ஊரை ஹீரோ இணைத்தார் என்பதே மீதி கதை. Arjun Das அட இவர்தானா என்று சந்தேகம்படும் அளவிற்கு மிக செட்டில்டாக நடித்துள்ளார். அவர் குரல் கூட மென்மையாக தான் உள்ளது. உன் குரலுக்கு கொஞ்சம் சத்தம் போட்டாலே எல்லாரும் பயந்து போவாங்க, இப்படி கோழையா இருக்கிய என காளி வெங்கட் கேட்கும்படி ஒரு கோழையா நடித்து அசத்தியுள்ளார். காளி வெங்கட் படத்திற்கு படம் தன் நடிப்பால் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறார். இதை தாண்டி ஹீரோயின் சிவாத்மிகா ராஜசேகர், நடிகர் சிங்கம்புலி, பாலசரவணன், நாசர், அபிராமி மற்றும் ஊர் மக்களாக வருபவர்கள் அனைவருமே சிறப்பாக நடிப்பை கொடுத்துள்ளனர். ஊரில் மக்கள் ஒன்றாக இருந்தாலும் சாமி என்ற பெயரில் ஊர் எப்படி பிரிகிறது, இதனால் சிறுவர்கள் மனதில் கூட ஏற்படும் வன்மம் என அனைத்தையும் தோல் உரித்து காட்டியுள்ள இயக்குனர் விஷால் வெங்கட்டிற்கு பாராட்டுக்கள். ஒரு கட்டத்தில் நாமே இது சாமி படம்தானோ என நினைத்தால் அடுத்த செகண்டே பின் கதைகள் வைத்து எல்லாமே நாம் தான், சாமி நம்மிடம்தான் உள்ளது என சொன்ன விதம் சபாஷ். இதெல்லாம் விட டைட்டில் பாம் என்பதற்கான அர்த்தம் படத்தில் காட்டிய விதம் செம கலகலப்பு. அதே நேரத்தில் படத்தின் முதல் பாதி கதைக்குள் செல்லும் வரை கொஞ்சம் மெதுவாகவே நகர்கிறது. டெக்னிக்கலாக ஒளிப்பதிவு சிறப்பாக அமைந்தது. இசை இம்மானுக்கு நீண்ட நாட்கள் கழித்து செம கம்பேக். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு? படத்தின் முதல் பாதியில் கொஞ்சம் மெதுவாக நகரும் காட்சிகள் இருந்தாலும் காமெடி மற்றும் நல்ல ஒரு கருத்தை கண்டிப்பா இந்த படத்துல வச்சிருக்கிறாங்க. இந்த படத்திற்கு ஐந்துக்கு மூன்று புள்ளி ஐந்து பாயிண்ட் தரலாம்.